Mayiladuthurai நாடாளுமன்ற தொகுதியை குட்டி சிங்கப்பூராக மாற்றுவேன் என தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா க ஸ்டாலின் அம்மாபேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருக்கருகாவூர், அகரமாங்குடி, வடக்கு மாங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு டெல்லியில் ராகுல் காந்தியின் நண்பர் என்று ஒரு ஐயர் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் குதித்தார். மயிலாடுதுறை தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று சவால் விட்டார். ஆனால் நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். ஐந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்தும் மயிலாடுதுறை தொகுதிக்கு ஒரு திட்டத்தை கூட கொண்டு வரவில்லை. அதற்கு மாறாக சுடுகாட்டிற்கு கூரை அமைத்ததுதான் மிச்சம். ஆனால் மணிசங்கர் ஐயர் என்ன சொன்னாரோ அதை எங்களால் செய்ய முடியும். சின்ன சிங்கப்பூராக மாற்றுவேன் என உறுதியளிப்பதாக தெரிவித்தார். அதனால் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து பெரிய வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டார். இவ்வாறு அவர் பேசினார். அதனைத் தொடர்ந்து அகரமாக்குடியில் பொதுமக்களுக்கு மாம்பழம் வழங்கி வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது ஓ பி எஸ் அணி ஒன்றிய செயலாளர்கள் குணசேகரன், பக்கிரிசாமி, அம்மாப்பேட்டை ஒன்றிய தேர்தல் பொறுப்பாளர் முருகானந்தம் உட்பட பாமக, பாஜக, தமாக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடன் இருந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சி சிவராஜ்.
தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று சவால் விட்டார். ஆனால் அவர் நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஐந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்து ஒரு திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. அவர் மாறாக சுடுகாட்டு கூ- கூரைகளை மட்டும்தான் அமைத்துள்ளார். அதே அதனால் மணிசங்கரையர் என்ன சொன்னாரோ அது அத்தனையும் எங்களால் செய்ய முடியும். சின்ன சிங்கப்பூர் ஆக்குவேன் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளித்துக் கொள்கிறேன். வாய்ப்பினை நீங்க தாருங்கள். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த, விவசாய குடும்பத்தில் பிறந்த உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு பிள்ளை எந்த நேரத்தில் அழைத்தாலும் உடனடியாக வந்து நிற்பேன். அந்த வகையில் எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வைக்குமாறு உங்கள் கால் பாதங்களை தொட்டு வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் தான் முதல் பேருக்கு முடிங்களா பண்ணோம். இதையும் முடிச்சுக்கிறீங்களா? நானும்.